வடுபாளத்தில் பிரேமக்கா கொடுத்த கடை முன்னாடி கட்டி விட்டுருக்குறாங்களா, அதில் ஏதாச்சும் காலியாக இருக்குதான்னு கேட்குறேன். ஆமாம், பிரேமக்கா கொடுத்த கடை ஏதாச்சும் காலியாக இருக்குமான்னு கேட்குறேன். என்னத்துக்கு
வாடகைக்கு போய் இருக்கிறதுக்கு தான்.
கடையிலையா?
வாடகைக்கு எடுக்கலாம் ரூம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். எதுக்கு கேட்பாங்க?
Room எடுத்து என்ன பண்ற?
Room எடுத்து அது ஒரு சர்ப்ரைஸ். என்ன ஆஃபீஸ் ரூமுக்கு உங்க அப்பா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்க்கு ஆஃபீஸ் ரூமுக்கு ஒரு கடை வேணும் வாடகைக்கு அப்படின்னு கேட்டா அப்படி மற்ற கடைங்களை தெரியாதவங்களை போய் கேட்டோம்னா ஓவர் ரேட்டாக சொல்லுவாங்க.
ம் ம்
அது இந்த கோபி மெயின் ரோட்ல ஃபுல் ரேட்டு.
ஆமாம்,
அப்புறம் என் ஃப்ரெண்டு சுதா அங்கதானே இருக்கிறா, அந்த அக்கா வீட்டுக்கிட்ட
பிரேமக்கா வீட்டுக்கிட்டே இருக்கிறா.
வாடகைக்கு அங்கதான் இருக்கிற. அவ தான் சொன்னா பிரேமக்கா கடை இருக்குது, ஒரு ஆயா தான் வச்சிருந்தாங்க பூ கடை, அது அவங்க அந்த ஆயா பிள்ளை இறந்துட்டாங்க.
ம் ம்
அப்புறம் இன்னொரு கடை ரெண்டு கடை காலியா இருக்குது, நீங்க வேணா வந்து கேட்டு பாருங்க, அவங்களுக்கு ஐயாயிரத்துக்கு விட்டாங்க, உங்களுக்கு எவ்வளவுக்கு விடுவாங்கன்னு தெரியல, நீங்க கேட்டு பாருங்க அப்படின்னா.
ம் ம் ம்
அப்புறம் உனக்கு தான் ரொம்ப பழக்கம்ல.
ஆமாம், பிரேமக்கா பற்றி அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேங்க நண்பர்களே. எங்கள் டாக்டர்மா மாதிரியே பிரேமக்கா, எங்கள் டாக்டர்மா எப்படி என்னை நேசித்து எப்படி அன்பு காட்டினாங்களோ அதே மாதிரி பிரேமக்கா அதில் விடவே அதிகமாக இருக்குது. அது இன்னொரு நாள் சொல்கிறேன் உங்களுக்கு பிரேமக்கா ஸ்டோரியை.
இங்க பாருங்க, நம்ம ஆட்டுல கறந்த பால் குட்டி குடுக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
அது வந்து மறக்க முடியாத ஸ்டோரி.
ரெண்டு டம்ளர் ஆச்சு கறந்து வச்சிருக்கிறேன்.
நானும் மூணு நாள் கொண்டு போய் கட்டும் போதெல்லாம் பார்க்குறேன், அப்புறம் பால் நிறைய இருக்குது, ஏன்டா குட்டி குடிக்கவே மாட்டேங்குது, என்ன காரணம்னு மூணு நாளும் அதான் அங்கே கொண்டு போய் காட்டுக்குள்ள கட்டும்போது தான் பார்க்கறது.
குடிச்சிட்டாங்க உட்காந்து போ,
இதுடா பா பால் இவ்வளோ பால் இருக்குது, ஆராதனாவுக்காவது ஆயிருக்குமேன்னு நினைக்கிறது.
போய் கை கழுவிட்டு வாய் தொடச்சிட்டு வா, தண்ணி குடி போ,
அப்புறம் இன்னைக்கு தான் பிடிச்சி அது ஓரியாடு ஓரியாடு ஓரியாடி பாதி பாலை கீழே தட்டி விட்டு அந்த அந்த ஆட்டுக்குட்டியில் ஏதாச்சும் கறக்கிற மாதிரியே இருக்குது.
பைத்தியம் பிடிச்சி குடி. அதனாலதான் சரி வாடகைக்கு அந்த அக்கா உனக்கு ரொம்ப பழக்கம், நீ கேட்டீங்கன்னா அவளே சொன்னா இந்த மாதிரி உங்க அம்மாவுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்றீல்ல ரொம்ப பழக்கன்னு கேட்டு பாருங்க, நீங்க வந்து கேட்டீங்கன்னா ஏதோ குறைச்சு தருவாங்க, ரோட்டு மேலேயே இருக்குதுல்ல அப்படின்னா.
ம்.
அப்புறம் அதனாலதான் சரி கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து ஆஃபீஸ் ரூம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி வீட்லயே ஒரு ரூம் ஒதுக்கி இருக்கிறாங்க, அதுல வச்சிருக்கிறோம். அது வந்து என்ன ஆச்சுன்னா இப்போ கரட்டடிபாளையம் மெயின் ரோட்டு மேலேயே தான் இருக்குது. ஆனால் வீடு ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி உள்ள இருக்குது. அதனால அது வேண்டாமாமா, ரோட்டு மேலேயே இருந்தா தான் சௌரியமா இருக்கும்.
அப்புறம் அந்த அன்னைக்கு வந்து அந்த ஆஃபீஸரெல்லாம் பார்த்துட்டு சிஎஸ்டி வரி எல்லாம் இது பண்ணிட்டு அப்புறம் பா அவங்க எதுவுமே பேசல.
அவங்க எல்லாம் எதுவும் சொல்லல,
அப்புறம் நீங்கள் கடை மாத்துறீங்க.
அவங்க சொல்ல கஸ்டமர் கேக்குறாங்கல்ல ரோட்டு மேலேயே வந்து பார்க்கணுங்கிறாங்க. என்னன்னு தெரியல, எந்த கடையுமே ரோட்டு மேல இருந்தா தான் நல்லா ஃபேமஸ் ஆகுது, உள்ளுக்குள்ள தள்ளி இருந்தா தெரிய மாட்டேங்குது யாருக்குமே. இது ரோட்டு மேல இருந்தா போர்டும் வச்சுக்கலாம், வச்சுட்டு ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டோம்னா பாக்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்கல்ல. அதனாலயே நீ என்ன ஐடியாவில் சொல்றாங்கன்னு தெரியல.
பிரேமக்கால போய் நேரில் பார்க்கணும்னு அத்தான ஆசையாக இருக்கு எனக்கு. அவ்வளவு எங்கே போறக்கே டைம் இல்லை.
நேத்து தான் எங்க அம்மாவை பத்தி கேட்டாங்களாமா, அங்க வாய்க்கால் இருக்குது, வாய்க்காமேட்டுல அவங்க வந்து அங்க வடுகுவாளையத்துல இருந்து வாய்க்காமேட்டுல வந்து துணி துவைப்பாங்களாமா.
ம்
எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களும் போய் துவைச்சிருக்கிறாங்க, அவங்களும் துவைக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க.
எப்பவுமே
நீ நீலாம்பாளையமான்னு கேட்டு எங்க அம்மாவை பத்தி கேட்டாங்களாமா, விசாரிச்சாங்களாமா.
அவங்க யார் துவைக்கு போனாலும் நீலாம்பலத்துக்காரர் போனாங்கன்னா என்னை விடாம என்னை பற்றி சொல்லுவாங்களாமா.
ஆஹ் ரெண்டு தடவை.
அன்னைக்கு ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டாங்க. ரெண்டு மூணு பேர் நிறைய பேர் அங்கே வந்து வாய்க்கால் துவைக்க போகிறவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க. பாத்திரக்கார தெரியுமாங்க உங்களுக்கு அப்படிம்பாங்க. ஐயோ அவங்க தெரியாத இருக்குமாங்கிற உங்களை பற்றி சொன்னாங்க, போய் கேட்டதா சொல்ல சொன்னாங்க. ஐயோ அவங்கெல்லாம் கடவுள் மாதிரி எனக்கு அப்படிம்ப நான். அந்த அவங்க அப்படி ஒரு அன்பு. அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன் அந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு. என் டாக்டர் அம்மா கதை சொன்ன மாதிரி என் பாப்பா பிரேமாக்கா பற்றி ஒரு நாளைக்கு நானே நேர்லேயே போய் பிரேமக்கா நானுமே ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
அது இங்கதான் பக்கத்துலதான்.
ரொம்ப
நான் அன்னைக்கு அன்னைக்கு கிழங்கு வாங்கின வீடியோ போட்டு பண்ணல, அதுக்கு அடுத்த ஸ்டாப் தான் உங்க வீடு.
அதுக்கு அடுத்த ஸ்டாப்புங்க. ஆனால் இருந்தாலும் அவ்வளோ ஒரு நல்ல தெய்வம் மாதிரி எனக்கெல்லாம் உதவி இருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்கள வந்து நான் எப்போதுமே நன்றி மறக்க மாட்டேன்.
அங்க வச்சிருமா.
அவங்களும் என்னை எங்கே ஒரு பஸ்ஸுக்குள்ளே ஒரு போறியாவில் பஸ்ஸில் ஏதோ ஒன்று போனால் கூட பானு அப்படின்ட்டு அப்படி கூப்பிட அந்த அக்கா டெய்லி அங்கே ஒட்டன்புதூருக்கு தான் வந்து அந்த திவ்யா மில்க்கு எங்கேயோ டெய்லியும் வந்துட்டு இருக்குது சாமி. இப்போ எட்டே முக்கால் பஸ்லேயும் எதுலேயோ வந்து வரும்னு நினைக்கிறேன் அந்த அக்கா ஒர்க்குக்கு.
ம்
அப்புறம் அவங்க பையனும் அப்படித்தான் ரெண்டு பேருமே. அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாராவது இப்ப கோபியில இருக்கிறவங்க, அந்த கோபி டு கரட்டடிபாளையத்துல இருந்து இங்க கோபி டு மொடச்சூர் வரைக்கும், அதுக்கு அந்த சைடு வடுகுபாளையம் வரைக்கும் இருக்கிறவங்க யாராவது இந்த மாதிரி வேட்டைக்காரன் கோயில் கூட வச்சுக்கலாம்.
இங்கே வாருங்க நண்பர்களே, நேற்று பொறிக்காரர் வந்த உடனே பொறி கடையவே காலி பண்ணிட்டு விட்டுருக்குறாங்க.
இரு, நான் முக்கியமான சொ முக்கியமான சொல்லிட்டு இருக்கும்போது நீ ஊடால வந்து பேசிட்டு இருப்ப. அந்த கோபி கரட்டடிபாளையத்திலிருந்து காலேஜ் பிரிவுல இருந்து வேட்டைக்காரன் கோவிலுக்குள்ள எந்த ஏரியாவில் நீங்க யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பாக்குறவங்க இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கடை வாடகைக்கு உங்க கடை இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க கடை மெயின் ரோட்ல இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நாங்க வந்து பாக்குறோம். ஏதாவது ஒரு ஹெல்ப்பா இருக்கு எங்களுக்கு. நீங்க தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்க.
ஆனால் பிரேமக்கா கடையை காலியாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப
ஏமா அதுக்கப்புறம் நம்ம பாக்கல காலியா இருக்குது அது சொல்லி ஒரு ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. இப்போ யாராவது இருப்பாங்கன்னு தெரியல.
நானும் கூட பஸ்ஸில் போயிட்டு வரும்போது என்னடா ரெண்டு கடையிலையுமே வந்து வாடகைக்கு இருந்தாங்க, இப்போ ரெண்டுமே காலி பூட்டி இருக்குது அப்படின்னு நான் ஒரு நாள் பார்த்துட்டு வந்த ஞாபகம் இருக்குது சாமி எனக்கு. பிரேமக்கா கடை
கடையவே காலி பண்ணிட்டேன்னா இதெல்லாமே பத்து ரூபா பாக்கெட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபா பாக்கெட்டெல்லாம் எவ்வளவு வரும்? இந்த காத்து தான் இருக்கிறதுக்குள்ள.
இதே இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க நண்பர்களே. இங்கே பாருங்க எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்கன்னு.
என்ன கட் ஆயிருச்சு? லைட் ஆஃப் பண்ணிட்டு வாரு. நானு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி கட் ஆயிடுச்சு அடுக்குதுன்னு நினைச்சிட்டேன் நான் கூட. இதெல்லாம் பத்து ரூபா பாக்கெட் குழந்தைங்களுக்கு லீவு, அப்புறம் ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும்னு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு பாக்கெட்டை பிரிச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் பாதி வேஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வாங்காம என்ன பண்றது?
அதுக்கு தான் நாம் பட்டு பருப்பு வடை வாங்கி வ வடைப்பருப்பு வாங்கியாந்து சுட்டு சுட்டு கொடுக்கணும்.
ஆஹ் வடை நீ டெய்லியும் சுட்டு தள்ளிடுவ, டெய்லியும் சுட்டு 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 சுட்டு.
ஒரு நாளைக்கு சுட்டுட்டு வச்சிட்டீங்கன்னா ரெண்டு நாளைக்கு சாப்பிடுவாங்களா?
அதை இவெல்லாம் குழந்தைங்க நம்ம சொல்றதுக்கு நல்லா இருக்கு. வடை சாப்பிடு, சத்தானது சாப்பிடுன்னு அவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
அருமையாக சாப்பிட்றாங்க வடையெல்லாம். நான் உளுந்த வடை ஒரு நாளைக்கு.
ஒரு டைம் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாம் வந்து டெய்லியுமெல்லாம் அது வந்து என்ன பண்ணாம அதிகமாக கொடுக்கவும் கூடாது. இதுவே வந்து கொடுக்கக்கூடாது. அதிரசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு பாக்கெட் பிரிச்சோம்னா ஆளுக்கு ரெண்டு தான் எடுப்போம். ஒரு பாக்கெட்டை காலி ஆயிரும். ஆளுக்கு ரெண்டே எடுப்போம், ஒரு பாக்கெட் காலி ஆயிரும். பார்க்கறதுக்கு இவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஆளுக்கு அதிகமாக இருக்கணும், அஞ்சு பேர்.
நான் மைதாவில் அது அதிரசம் சுடுவேன்ல, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ஆமாம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மைதா மாவு பழம் போட்டு சர்க்கரை போட்டு சூப்பரா இருக்கு. எனக்கு கச்சாயம் அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் என்ன வில்லனாட்டம் வச்சிருக்கிறான் போச்சு.
சரி போய்
கோதுமை மாவு இல்ல, மைதா மாவு. கோதுமை மாவு தான் உனக்கு பிடிக்காது, இதெல்லாம் மைதா மாவு.
பாரு, கோதுமைன்னு சொன்னா மூஞ்சி ரியாக்ஷன் பாரு. அங்க உட்காந்துட்டு ஹெல்த்தி எல்லாம் ஹெல்த்தியே
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு
இந்த வாழைப்பழத்தை
வேண்டாங்கிறாங்க.
இன்னைக்கு வந்து ஸ்கூல் விடுமுறை அப்படிங்கறனால இன்னும் சமைக்காம ஜாலியா சாவகாசமா உட்காந்துட்டு இருக்கிறேன்.
போட்டு செய்வீங்க.
ஆனா வேலைகள் எல்லாம் இருக்குது.
சரி நான் போய் எனக்கு டைம் ஆகுது, நான் ஸ்கூலுக்கு போவேன்னு போய் முட்டை எடுக்கணும், என்னென்னமோ வேலை இருக்குது. சரி, அனைவருக்கும் இனிய இரவு.
வெயில் வந்து இன்னைக்கு இன்னும் வரல.
சி தப்பு தப்பு, இது என்ன இப்படி வாய் கோளறுதுங்க நண்பர்களே.
இனிய இரவு வணக்கமாமா.
ஐயோ, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் நல்லா சேஃப்டியாக இந்நேரம் எந்திரிச்சு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பயன் பண்ணிட்டு வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நாங்களும் வேலைக்கு கிளம்புறோம். வணக்கம்.
நான் வந்து இப்ப சாம்பார் வைக்க போறேன். என்ன சமையல் செய்யலாம்னா சாம்பாராமா சுகாஸ்க்கு சாம்பார் சாதம் அப்படிங்கிறாங்க. அதனால இன்னைக்கு சாம்பார் வச்சுட்டு சாப்பாடு வைக்கணும். கீரை இருக்குது, கரிஞ்சிக்குட்டி கீரை இருக்குது, அது வேண்டாமாமா. முந்தா நேத்து கீரை, நேத்து அகத்திப்பூ பொரியலுங்கிறனால இன்னைக்கு கீரை பக்கமே போக வேண்டாமாமா. அதனால சாம்பார் வேணுங்கிறாங்க. சரி சாம்பார் வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு அவ்வளோதான், வேற எதுவும் வந்து செய்ய போறதில்லை. பொரியல் வேணா ஏதாவது பண்றேன்னா பண்ணலாம். உங்க வீட்டால என்ன சமையல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். யாராவது அப்படி பாருங்க பேசும்போதே தான் கத்திட்டு இருக்கு. அது நாவருக்கு விட்ட சாகல் சாவல் சேவலுங்கிறதுக்கு நாகருக்கு விட்ட சேவல். இன்னைக்கு வந்து அதான் நான் சொன்னேன் உளறிட்டே இருக்கிற மாதிரி. அந்த கடை ஏதாவது மெயின் ரோட்ல ஏதாவது கடை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து பாக்குறோம் கண்டிப்பா, சரிங்களா? Okay, bye friends.